தாம்பரம் மாநகராட்சி 62வது வட்டம் இரும்புலியூர் கிழக்கு தாம்பரம் பகுதியில் இந்த பாலாஜி நகர் அந்த பகுதியில் குடித்தண்ணீர் மிகவும் நிலத்தடி நீர் கெட்டுவிட்டு குடிப்பதற்கு தகுதியற்ற நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் இந்த பகுதியிலே சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தேவை என்கின்ற கோரிக்கையை சட்டமன்ற உறுப்பினரிடத்திலே வைத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வகையிலே சட்டமன்ற உறுப்பினர் திரு SR ராஜா அவர்கள் 10,70,000 ரூபாய் அவருடைய தொகுதி நிதியிலிருந்து வழங்கி இந்த இடத்திலே சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையத்தை அமைத்து இந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை இன்றைக்கு சிறந்த முறையில் அமைத்திருக்கின்றார். நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை இங்கே சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தேவை என்கின்ற அந்த கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வகையிலே இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் TR Balu அவர்களுடைய கையால் இன்றைக்கு இந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையத்தை திறந்து வைத்திருக்கின்றோம். இந்த பகுதி மக்கள் அனைவரும் மிக மகிழ்ச்சியோடு இங்கே வந்து இந்த குடிநீரை பிடித்து செல்கின்ற அந்த காட்சியை காணுகின்ற போது மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் பக்கத்திலே இருக்கின்ற இந்த பகுதியிலே இருக்கின்ற முக்கூடல் பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதிக்கு மிகப்பெரிய மின்கோபுர விளக்கு பாராளுமன்ற உறுப்பினர் நிதியின் கீழ் அந்த பகுதியிலும் பாராளுமன்ற உறுப்பினர் திருக்கரங்களால் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இரும்புலியூர் குளக்கரை பகுதியிலே மிக நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கின்ற காரிய மண்டபம், காரியம் மரணமுற்றால் காரியம் செய்கின்ற அந்த நிலை அந்த பகுதியிலே இடமில்லாமல் மிகவும் கஷ்டமான நிலையில இருந்த அந்த நிலையை போக்கி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் 7,50,000 ரூபாய் நிதியை ஒதுக்கி உடனடியாக கொடுத்ததின் காரணமாக அந்த பகுதியிலே இன்றைக்கு காரிய மண்டபம் அமைத்து இறந்த பிறகு காரியங்கள் செய்கின்ற அந்த காரிய நிகழ்ச்சியை செய்கின்ற ஒரு மண்டபத்தை அமைத்து கொடுத்திருக்கின்றோம். அதுவும் மக்கள் இன்றைக்கு மிகுந்த பாராட்டையும் மகிழ்ச்சியும் அடைகின்ற விதத்தில் இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் பக்கத்திலே இருக்கின்ற அந்த முக்கூடல் பகுதி, பக்கத்தில் இருக்கின்ற குளக்கரை பகுதி, பழைய GST சாலை, இப்படிப்பட்ட அந்த பகுதியிலே மிகப்பெரிய மின் கோபுர விளக்கும் அமைத்து கொடுத்திருக்கின்றார். அதுவும் பாராளுமன்ற உறுப்பினர் நிதியை. இப்படி அனைத்துமே இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து நலத்திட்டங்களையும் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து இன்றைக்கு ஆரம்பித்து வைத்தது. உண்மையிலே இந்த பகுதி மக்கள் எல்லாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள், பாராட்டுகின்றார்கள். இதை தொடர்ந்து இந்த பகுதியிலே மீண்டும் பல நல்ல நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். இந்த அடுத்த 14ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று மிகப்பெரிய திட்டமாக இருக்கின்ற, மிகப்பெரிய கனவு திட்டமாக இருக்கின்ற அந்த மழைக்காலங்களிலே வெள்ள பாதிப்பு ஏற்படுகின்ற இந்த பகுதி குறிஞ்சி நகர், அருள் நகர் மற்றும் இருக்கின்ற சாந்தி நகர், காயத்ரி நகர் போன்ற நகர்களெல்லாம் வெள்ளம் ஏற்பட்டு மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுகின்றது. அந்த பாதிப்பை போக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கை நிறைவேற்றுகின்ற வகையில மிகப்பெரிய திட்டமாக 91 கோடி ரூபாய் செலவில தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த நிதி இன்றைக்கு 14ஆம் தேதி அன்று வியாழக்கிழமை காலை 9 மணி அளவிலே அந்த துவக்க விழா நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இந்த பகுதி மக்கள் எல்லாம் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கின்ற மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சி இனிமேல் நடைபெறாமல் மழையால் பாதிப்பு என்கின்ற பெயரை இல்லாமல் அளவுக்கு மிகப்பெரிய கட்டன் கால்வாய் கட்டுகின்ற திட்டமும் இன்றைக்கு தமிழக அரசு, தமிழக முதல்வர் இன்றைக்கு அதை செயல்படுத்தி இருக்கின்றார். உண்மையிலே தமிழக முதல்வர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த பகுதி மக்களின் சார்பாக மாமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையில நன்றியும் வாழ்த்தையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவை என்கின்ற கோரிக்கையை சட்டமன்ற உறுப்பினரிடத்திலே வைத்து அந்த கோரிக்கை நிறைவேற்றுகின்ற வகையிலே சட்டமன்ற உறுப்பினர் திரு SR ராஜா அவர்கள் 10,70,000 ரூபாய் அவருடைய தொகுதி நிதியிலிருந்து வழங்கி இந்த இடத்திலே சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையத்தை அமைத்து இந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை இன்றைக்கு சிறந்த முறையில அமைத்திருக்கின்றார். நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை இங்கே சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தேவை என்கின்ற அந்த கோரிக்கையை வைத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வகையிலே இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் TR Balu அவர்களுடைய கையால் இன்றைக்கு இந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையத்தை திறந்து வைத்திருக்கின்றோம். இந்த பகுதி மக்கள் அனைவரும் மிக மகிழ்ச்சியோடு இங்கே வந்து இந்த குடிநீரை பிடித்து செல்கின்ற அந்த காட்சியை காணுகின்ற போது மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் பக்கத்திலே இருக்கின்ற இந்த பகுதியிலே இருக்கின்ற முக்கூடல் பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதிக்கு மிகப்பெரிய மின்கோபுர விளக்கு பாராளுமன்ற உறுப்பினர் நிதியின் கீழ் அந்த பகுதியிலும் பாராளுமன்ற உறுப்பினர் திருக்கரங்களால் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இரும்புலியூர் குளக்கரை பகுதியிலே மிக நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கின்ற காரிய மண்டபம், காரியம் மரணமுற்றால் காரியம் செய்கின்ற அந்த நிலை அந்த பகுதியிலே இடமில்லாமல் மிகவும் கஷ்டமான நிலையில இருந்த அந்த நிலையை போக்கி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் 7,50,000 ரூபாய் நிதியை ஒதுக்கி உடனடியாக கொடுத்ததின் காரணமாக அந்த பகுதியிலே இன்றைக்கு காரிய மண்டபம் அமைத்து இறந்த பிறகு காரியங்கள் செய்கின்ற அந்த காரிய நிகழ்ச்சியை செய்கின்ற ஒரு மண்டபத்தை அமைத்து கொடுத்திருக்கின்றோம். அதுவும் மக்கள் இன்றைக்கு மிகுந்த பாராட்டையும் மகிழ்ச்சியும் அடைகின்ற விதத்தில் இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் பக்கத்திலே இருக்கின்ற அந்த முக்கூடல் பகுதி பக்கத்தில் இருக்கின்ற குளக்கரை பகுதி, பழைய GST சாலை, இப்படிப்பட்ட அந்த பகுதியிலே மிகப்பெரிய மின் கோபுர விளக்கும் அமைத்து கொடுத்திருக்கின்றார். அதுவும் பாராளுமன்ற உறுப்பினர் நிதியை. இப்படி அனைத்துமே இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து நலத்திட்டங்களையும் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து இன்றைக்கு ஆரம்பித்து வைத்தது. உண்மையிலே இந்த பகுதி மக்கள் எல்லாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள், பாராட்டுகின்றார்கள். இதை தொடர்ந்து இந்த பகுதியிலே மீண்டும் பல நல்ல நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். இந்த அடுத்த 14ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று மிகப்பெரிய திட்டமாக இருக்கின்ற, மிகப்பெரிய கனவு திட்டமாக இருக்கின்ற அந்த மழைக்காலங்களிலே வெள்ள பாதிப்பு ஏற்படுகின்ற இந்த பகுதி குறிஞ்சி நகர், அருள் நகர் மற்றும் இருக்கின்ற சாந்தி நகர், காயத்ரி நகர் போன்ற நகர்களெல்லாம் வெள்ளம் ஏற்பட்டு மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுகின்றது. அந்த பாதிப்பை போக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கை நிறைவேற்றுகின்ற வகையில மிகப்பெரிய திட்டமாக 91 கோடி ரூபாய் செலவில தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த நிதி இன்றைக்கு 14ஆம் தேதி அன்று வியாழக்கிழமை காலை 9 மணி அளவிலே அந்த துவக்க விழா நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இந்த பகுதி மக்கள் எல்லாம் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கின்ற மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சி இனிமேல் நடைபெறாமல் மழையால் பாதிப்பு என்கின்ற பெயரை இல்லாமல் அளவுக்கு மிகப்பெரிய கட்டன் கால்வாய் கட்டுகின்ற திட்டமும் இன்றைக்கு தமிழக அரசு, தமிழக முதல்வர் இன்றைக்கு அதை செயல்படுத்தி இருக்கின்றார். உண்மையிலே தமிழக முதல்வர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த பகுதி மக்களின் சார்பாக மாமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையிலே நன்றியும் வாழ்த்தையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.